நிலநடுக்க பாதுகாப்பு குறித்த உங்கள் தகவல்கள் மிகவும் பயனுள்ளவை. அவற்றை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்ள சில கூடுதல் குறிப்புகள் இங்கே. ஒன்று. வீழ், மூடு, பிடி. Drop, cover and hold on. நீங்கள் குறிப்பிட்ட அந்த பாதுகாப்பு நிலையை சர்வதேச அளவில் இப்படித்தான் அழைக்கிறார்கள். வீழ், டிராப். நிலநடுக்கம் தொடங்கியதும் தரையில் முழங்காலிட்டு அமருங்கள். இது நீங்கள் கீழே விழுந்து காயமடைவதை தடுக்கும். மூடு, கவர். ஒரு உறுதியான மேசைக்கு அடியில் சென்று உங்கள் தலை மற்றும் கழுத்து பகுதியை கைகளால் மூடிக்கொள்ளுங்கள். மேசை இல்லையென்றால் ஜன்னல்கள் இல்லாத ஒரு உட்புறச் சுவரின் ஓரத்தில் அமர்ந்து தலைப்பகுதியை பாதுகாக்கவும். பிடி, Hold On. நடுக்கம் நிற்கும் வரை மேசையின் காலை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டு. வெவ்வேறு இடங்களில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? படுக்கையில் இருந்தால் அங்கேயே இருங்கள். ஒரு தலையணையால் உங்கள் தலையை மூடிக்கொள்ளுங்கள். உயரமான கட்டிடத்தில் அபார்ட்மெண்ட் மின்தூக்கியை லிஃப்ட் பயன்படுத்த வேண்டாம். ஜன்னல்களிலிருந்து தள்ளியிருங்கள். கடற்கரை ஓரம் இருந்தால் நடுக்கம் நின்றவுடன் உடனடியாக உயரமான இடத்திற்குச் செல்லுங்கள். சுனாமி ஆபத்து இருக்கலாம். மூன்று. முன்னேற்பாடுகள். அவசர கால பை, எமர்ஜென்சி கிட். இதில் முதலுதவி பெட்டி, டார்ச் லைட், கூடுதல் பேட்டரிகள், விசில், தண்ணீர் மற்றும் சில நாட்களுக்கு தேவையான உலர்ந்த உணவுகள் இருப்பதை உறுதி செய்யவும். தொடர்பு திட்டம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஆபத்து காலத்தில் எங்கே சந்திக்க வேண்டும் என்ற திட்டத்தை முன்னரே பேசி வைத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு குறித்த இந்த விழிப்புணர்வு மிகவும் அவசியம்.